Nagai அருகே ஒன்பது கிராம மாணவர்கள் பல கிலோமீட்டர் சென்று பள்ளி பயிலும் நிலை ஏற்படுவதால் உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் இடையாத்தங்குடி ஊராட்சியில் கணபதிபுரம் கிராமத்தில் அரசு உயர்நிலைப்பள்ளி கடந்த நாற்பது ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் இடையாத்தங்குடி, கணபதிபுரம், ஏர்வாடி, கிடாமங்கலம், சேசமூலை, கோட்டப்பாடி உள்ளிட்ட ஒன்பது கிராமத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இவர்கள் பத்தாம் வகுப்பு முடித்தவுடன் பதினோராம் வகுப்பு சேர பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பேரளம் மேல்நிலைப் பள்ளிக்கும், பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திட்டச்சேரி மேல்நிலைப் பள்ளிக்கும், எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அம்பல் மேல்நிலைப் பள்ளிக்கும், ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருமருகல் மேல்நிலைப் பள்ளிக்கும் சென்று பயின்று வருகின்றனர். திருமருகல் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு செல்லும் மாணவிகள் திருமலை ராஜன் ஆற்றை கடந்து பாதுகாப்பு இல்லாத சாலையில் சென்று வரும் நிலை உள்ளது. மேலும் வறுமை நிலையில் உள்ள சில மாணவர்கள் உறவினர்கள் வீடுகளில் தங்கி படித்து வருகின்றனர். மீதமுள்ள மாணவர்கள் படிக்க வசதியின்றி பத்தாம் வகுப்போடு நிறுத்தி வருகின்றனர். எனவே கணபதிபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியை தரம் உயர்த்தி தருமாறு பல ஆண்டுகளாக கோரி வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் மக்களின் பங்களிப்பான இரண்டு லட்சம் தொகையை அரசின் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதியில் வசிக்கும் விளிம்பு நிலை மக்கள் தங்களது பிள்ளைகளை வெளியில் தங்க வைத்து படிக்க வைக்க முடியாத நிலையால் பத்தாம் வகுப்போடு பள்ளியை முடித்து விடுகின்றனர். இதனை தவிர்க்கும் வகையில் கணபதிபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர், முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் கோரிக்கை மனுக்கள் அனுப்பியுள்ளனர். அதனை பரிசீலனை செய்து மாணவர்களின் நலன் கருதி பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கணபதிபுரம் கிராம மக்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி மூர்த்தி.